வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மும்பை மகாராஷ்டிரா சிட்டி மட்டும் கிடையாது, அது இன்டர்நேஷனல் சிட்டி அப்படின்னு அண்ணாமலை பேசினதை உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரேலாம் மும்பைக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு அண்ணாமலை பேசிட்டாருங்க, பாஜக பேசிட்டாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுக்கு சொந்தமான சாம்னா அப்படிங்கிற பத்திரிகை எப்படி திமுகவுக்கு முரசொலியோ அதே மாதிரி உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாவுக்கு சாம்னா அப்படிங்கிற பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகையில அண்ணாமலையை மிரட்டும் துணியில எழுதியிருக்காங்க. அண்ணாமலை இனி மகாராஷ்டிராவில் காலை வைக்கக்கூடாது, காலை வச்சா வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி, இங்கடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சாம்னா பத்திரிகை எழுதியிருக்காங்க. இதை பற்றி அண்ணாமலைகிட்ட கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை வழக்கம் போல அவருடைய ஸ்டைலில் சம்பவம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரே, ஆதித்ய தாக்கரேக்கெல்லாம் வேற வேலை வெட்டி கிடையாது. நான் இன்டர்நேஷ்னல் சிட்டி மும்பை அப்படின்னு சொன்னதை மாற்றி தேவையில்லாத பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. நான் விவசாயியுடைய மகன். ஒரு விவசாயியுடைய மகனை திட்டுறதுக்கு மேடை போட்டு தனியாக அதுக்குன்னு நேரம் ஒதுக்கி உத்தவ் தாக்கரே, ராஜ் தாக்கரேலாம் நேற்று ஃபுல்லாக திட்டிக்கு இருக்காங்க. ஒரு விவசாயியுடைய மகன் இந்த அளவுக்கு பெரிய ரீச் ஆயிருக்கான் அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த வாய்ப்பை எனக்கு பாஜக வழங்கினதுனால தானே இப்படிப்பட்ட பாப்புலாரிட்டி எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால பாஜகவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. மூணாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, சாம்னா அப்படிங்கிற பத்திரிகை மகாராஷ்டிரா வந்தா காலை வெட்டுவோம், இங்க அடிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க முடிஞ்சா பண்ணுங்க, மகாராஷ்டிரா வரதான் போறேன், மும்பைக்கு வரதான் போறேன், முடிஞ்ச காலை வெட்டுங்க பார்ப்போம். இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வேண்டாம். இது மாதிரி பூச்சாண்டிகளுக்கு, உருட்டல் மிரட்டல்களுக்கு நான் பயப்படுற ஆளா இருந்தா என் கிராமத்தை விட்டே நான் வெளியே வந்திருக்க முடியாது. வரதான் போறேன் மகாராஷ்டிராவுக்கு, மும்பைக்கு, முடிஞ்சதை பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை ஒரு சவால் விட்டிருக்காரு. காமராஜர் இந்தியாவுடைய கிரேட்டஸ்ட் லீடர் அப்படின்னு சொன்னா தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் காமராஜருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அர்த்தமா? தமிழகத்தை சேர்ந்தவர் இல்லை காமராஜர் அப்படின்னு அர்த்தமா? அது மாதிரிதான் மும்பை ஒரு குளோபல் சிட்டி அப்படின்னு நான் சொன்னதுனால மும்பைக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? அதனால அவங்களெல்லாம் கேர் பண்ணிக்க வேண்டாம், இந்த தாக்கரே பிரதர்ஸ் எல்லாம் கேர் பண்ணிக்க வேண்டாம், அவங்கெல்லாம் திமிரு பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை பாஜக ஸ்டேட் பிரசிடெண்டா இருந்தப்ப கமலாலயத்தில் அவருடைய கேபின் இருக்குல்ல, அதுல இரண்டு பெரும் தலைவர்களுடைய சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கு. அவருடைய கேபின்ல டேபிள்லே வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று மகாகவி பாரதியார் அவர்கள், ரெண்டு சத்ரபதி சிவாஜி அவர்கள். மராத்தி மண்ணை சேர்ந்த சத்ரபதி சிவாஜி அவர்களை எந்த அளவுக்கு அண்ணாமலை ஒரு இன்ஸ்பிரேஷனா, ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக அண்ணாமலை கருதுகிறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். ஆனால் ராஜ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே மராத்தி மக்களை அண்ணாமலை அவதூறுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பொய் பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறதான் பாஜகவினருடைய பதிலடியா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை அது பண்ணுவோம் இது பண்ணுவோம் அப்படின்னு சும்மா மிரட்டி இருக்கீங்க.
இசட் பிரிவு பாதுகாப்பு அண்ணாமலைக்கு வழங்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் நெருங்கினாலே அவ்வளவுதான், இசட் பிரிவு காவல்துறையினர் மீதியை பார்த்துக்குவாங்க. அதனால இந்த ராஜ் தாக்கரே உத்தவ் தாக்கரே உடைய பேச்சை கேட்டு அங்கே இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியை சேர்ந்தவர்கள் லைஃபை தொலைச்சிக்காதீங்க, அண்ணாமலையை சீன்றதுக்காக வந்து தேவையில்லாமல் லைஃபை தொலைச்சிக்காதீங்க அப்படிங்கிறதான் பாஜகவினர்களுடைய வாதமாக இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.